கிருஷ்ணரோட இதயம் இன்னும் உயிரோட ஒரு கோவில்ல பாதுகாக்கப்பட்டு வருதுன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் அந்த இதயத்தை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில எடுப்பாங்கன்னா நம்ப முடியுதா? இதுதான் பூரி ஜெகநாதர் கோவில். கிருஷ்ணர் வந்து தன்னோட போரை முடிச்சிட்டு ஒரு மரத்தடியில போய் உக்காந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அப்ப அந்த சைடா வந்த ஒரு வேடன் கிருஷ்ணரை அம்பு விட்டு சாச்சிடுறாரு. அதாவது ஒரு கால்ல அம்பு விட்டுறாரு. அவர் அங்கேயே போயிடுறாரு. அப்புறம் வந்து அர்ஜுனர் இறுதி சடங்கெல்லாம் முடிக்கிறதுக்காக அவரை எரிக்கிறாங்க. எரிச்சிட்டு அர்ஜுனர் கிளம்பின பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த வேடன் பாத்தீங்கன்னா அவர் அங்கே இருந்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. போய் அந்த எரிச்ச பிறகு அங்க உள்ள செக் பண்ணி பார்க்கும்போது அங்க கிருஷ்ணரோட இதயம் இருந்திருக்கு. அந்த இதயம் மட்டும் எரியாம அப்படியே கல்லு மாதிரி இருந்திருக்கு. அதாவது ஒரு உலோகம் மாதிரி இருந்திருக்கு. மறுபடியும் மறுபடியும் அவர் தீயில போட்டு எரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அந்த இதயம் எரியவே இல்லை. அது உலோகத்தால ஆன ஒரு இதயம் மாதிரி இருந்திருக்கும். அந்த இதயத்தை எடுத்துட்டு போய் ஊர் மக்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இது கிருஷ்ணரோட இதயம், இதை வாங்கிக்கோங்க, விலை கம்மி தான் அப்படின்னு சொல்லி வியாபார நோக்கத்தோட ரொம்ப நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு. யாருமே வாங்கவே இல்லை, யாருமே நம்பல. அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, ஒரு மரப்பெட்டியில அந்த இதயத்தை வச்சு ஆத்துல விட்டுறாரு. இந்திர தூய்மன் அப்படின்னு ஒரு மன்னர் ஆண்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா அந்த ஆத்துல குளிக்கும் பொழுது அப்ப அந்த பரியா அந்த பாக்ஸ் வந்துருக்காரு. அதை ஓபன் செஞ்சு பார்க்கும்போது இதயம் இருந்திருக்கு. அப்ப அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேட்டிருக்கு, இது வந்து கிருஷ்ணரோட இதயம், இதை நீ பாதுகாத்து வச்சுக்கோ. சோ அவரும் எடுத்து போய் பல இடத்துல வச்சு பாக்குறாரு, பல இடத்துல சேஃப்டி வச்சு பாருங்க, எங்கேயுமே சேஃப்டியா இல்ல. அப்பதான் விஸ்வகர்மா கிட்ட ஒரு அவசரம் கேட்காரு. சோ இந்த இதயத்தை நான் பாதுகாத்து வைக்கணும், இது கிருஷ்ணரோட இதயம், ஏதாவது எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறேன். மரத்தாலான ஒரு சிலையை செஞ்சு கொடுக்குறாரு. அந்த சிலைக்குள்ள பத்திரமா வைங்க, இதயம் ரொம்ப பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிலை நீங்க மாத்த வேண்டியதா இருக்கும், அதாவது மரத்தாலான சிலை நீங்க மாத்த வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காகவே தான் அந்த பூரி ஜெகநாதர் கோயில அந்த மன்னன் கட்டுறாரு. கட்டி அந்த கோயிலுக்குள்ளேயே 12 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த இதயத்தை மாத்தி வச்சிருந்தாரு.